நாம் மாத செலவுக்கு கூட பணம் இல்லை. நாம் ஏதாவது புதிதாக தொழில் தொடங்க வேண்டும். தொழில் தொடங்கி நன்கு பணம் சம்பாதிக்க வேண்டும். நம் மகள் குமாரியிடம் சென்று கேட்கலாம் என்ன செய்வது என்று.
சொப்பன சுந்தரிக்காகம் பறந்து சென்றது. தன் மகள் வீட்டுக்கு புறப்பட்டது. அங்கு சென்று நம் மகளிடம் ஏதாவது பணம் உதவி கேட்கலாம் என்று சென்றது. போகும் வழியில் சோனா குருவியின் பார்லரை பார்த்தது. அங்கு சென்றது. நைஸாக சென்று அங்கு சோனா குருவி அங்கு ஒரு குருவிக்கு எப்படி மேக்கப் போடுவது என்று சொல்லிக் கொடுத்தது. அதை சொப்பன சுந்தரிக்காகவும் நைஸாக எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டது. நாமும் இதே போல் தொழில் தொடங்கலாம் என்று நைஸாக கேட்டுக்கொண்டது.
குமாரி காகத்திடம் சென்று சொன்னது, இதுபோல் சோனா குருவி பார்லர் வைத்திருக்கிறது, அது நன்றாக சம்பாதிக்கிறது, நானும் அதே போல் பார்லர் வைத்து நன்றாக சம்பாதிக்க போறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. கொஞ்சம் பணத்தையும் குமாரியிடம் பெற்றுக்கொண்டது.
அறக்குறையாக எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு அது பார்லரும் வைத்து விட்டது.
உன் பேர் என்ன? என் பேர் சங்கீதா. சக்கச்சவேன்னு இருக்கு சங்கீதா, உன்னை அப்சரஸ் மாதிரி அழகா மாத்திடுறேன், சரியா?
சொப்பன சுந்தரிக்காகவும் மேக்கப் போட்டு கொண்டு இருந்தது.
உன் பேர் என்ன? என் பேர் கோமளவல்லி. என்னை கோமு கோமு என்று கூப்பிடுவார்கள். உன்னை சங்கீதா விட அழகாக மாற்றி விடுகிறேன். எனக்கு முடி வெட்ட வேண்டும், நன்றாக வெட்டி விடுங்கள்.
உன்னை ரம்பை ஊர்வசியை விட அழகாக மாற்றி விடுகிறேன். என்ன கோமு?
உன் பேர் என்ன? என் பேர் பஞ்சவர்ணம். பஞ்சவர்ணம், உன்னை அப்சரஸ் போல அழகாக மாற்றி விடுகிறேன், சரியா பஞ்சவர்ணம்? நாங்கள் சிட்டு கிட்டு கல்யாணத்துக்கு செல்கிறோம். எங்களுக்கு அழகாக மேக்கப் போடுங்கள். நாங்கள் கல்யாணத்தில் போய் பார்ட்டி அட்டன் செய்ய வேண்டும். நாம் இன்னைக்கு எல்லா வேலையும் முடித்து விட்டோம். நம் மேக்கப் திறமையை பார்த்து நம்மளுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவார்கள் என்று நினைக்கிறேன். கல்யாணத்தில் என் மேக்கப்பை பார்த்து எல்லாரும் வியக்கப் போகிறார்கள்.
சிட்டு கிட்டு கல்யாணம் நடைபெற்றது. அதற்கு சோனா குருவி எல்லா குருவிகளும் அங்கு சென்றிருந்தன.
அது சங்கீதா தானே, அவள் ஏன் இப்படி மாறிவிட்டாள்? தலையில் முடியே காணோம் என்று சோனா குருவி கூறிக்கொண்டிருந்தது. நான் பார்லருக்கு சென்றிருந்தேன். என் முடியை இப்படி சொப்பன சுந்தரிக்காக வெட்டிவிட்டது. நான் என்ன செய்வது?
சிட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு எல்லா பறவைகளும் சென்றிருந்தன. எல்லாரும் வாழ்த்து சொல்லி கொண்டிருந்தன. சிட்டுக்கிட்டு வாழ்க என்று சொல்லி கொண்டிருந்தன. அவை கல்யாணத்தையும் நன்றாக என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தன.
சொப்பன சுந்தரி காகம் நன்றாக சாப்பிட்டு கொண்டிருந்தது. ஆ, அருமை அருமை, இந்த கேக் எல்லாம் மிகவும் அருமையாக இருக்கிறது. இந்த ருசி போதும், ஒரு வாரத்துக்கு தாங்கும். இந்த சொப்பன சுந்தரி நம்மளுக்கு மேக்கப் நன்றாகவே போடவில்லை. நன்றாக போடாமல் இங்கே வந்து நன்றாக தின்று சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது இந்த சொப்பன சுந்தரி. சோனக்குருவியிடம் சென்று நம்மளுக்கு நடந்தவற்றை கூறலாம் என்று இரண்டு பறவைகளும் பறந்தே சென்றன. இந்த வயதில் இந்த சொப்பன சுந்தரிக்காக இப்படி செய்து கொண்டிருக்கிறது. சோனா, என் முடியை பார்த்தாயா? பெண்ணாக இருந்த என்னை ஆண் போல மாற்றிவிட்டது இந்த சொப்பன சுந்தரி. என்னை பார்த்தாயா? எனக்கு முடியே சுத்தமாக இல்லை என்று சோனா குருவிடம் கூறிக்கொண்டிருந்தது இரண்டு பறவைகளும். நாங்கள் இனிமேல் சொப்பன சுந்தரி கடைக்கு செல்லவே மாட்டோம் என்று கூறிக்கொண்டிருந்தது.